இலங்கையர்களுக்கு வெளிநாடு ஒன்றில் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வீடின்றி தவிப்பதாக, வசிப்பதற்கு வீடில்லாமல் தவிப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தென்னிலங்கையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு நபர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சிறைச்சாலை ஒன்றுக்குள் கொண்டு வரப்பட்ட சயனைட் குப்பி தொடர்பாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். 10,000 இலங்கையர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக தாய்லாந்து அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலமாக தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில வந்து எல்லையோரத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குது. அது சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டாலுமே கூட இரண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து மறைமுகமாக பிரச்சனைகள் இருந்து தான் இருக்குது. அதனால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் தாய்லாந்தில் இருக்கிற பெருமளவிலான கம்போடிய நாட்டவர்கள் வந்து அங்கிருந்து வெளியேறி கொண்டு வருகின்றார்களாம். அதால வந்து ஏராளமான வேலை வாய்ப்புகள் இருப்பதாகவும் வெற்றிடங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே அதனை நிரப்பும் முகமாக 10,000 இலங்கையர்களுக்கு முதல் கட்டமாக வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு தங்களுடைய அரசாங்கம் தயாராக இருப்பதாக தாய்லாந்து அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே 30,000 இலங்கையர்கள் இந்த வேலை வாய்ப்புகளுக்கு விண்ணப்பித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த 30,000 பேர்களில் இருந்து 10,000 பேருக்கு முதற்கட்டமாக வேலை வாய்ப்புகளை வழங்கப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேலைகள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயத்துறை மற்றும் கட்டுமானத்துறை மற்றும் உற்பத்தி சாலைகள் போன்றவற்றில் இந்த வேலைகள் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே முதல் கட்டமாக 10,000 இலங்கையர்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டதன் பின்னர் ஏனையவர்களுக்கு தொடர்ச்சியாக வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருப்போருக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். எனவே இது சம்பந்தமான மேலதிக விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துடன் தொடர்பு கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிப்பதற்கு வீடின்றி தவிப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தற்பொழுது அவர் வசித்துக் கொண்டு வருகின்ற அந்த வீட்டிலிருந்து அவர் வெளியேறணும். ஏனென்று சொன்னால் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகள் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவர் இப்போ வந்து வேற வீட்டுக்கு இடம்பெயர்ந்து போகணும், குடிபெயர்ந்து போகணும். ஆனால் வீடு தேடிக்கொண்டிருக்கிறாராம், இன்னும் வந்து வீடு கிடைக்கல என்று சொல்லி சொல்லப்படுது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வந்து அவருடைய விஜயராம மாவட்டத்தில் இருக்கிற அவருடைய வீடு இருக்குத்தானே, அங்கே வந்து பெருமளவிலான மக்கள் வந்து திடீரென திரண்டார்கள். அதாவது அவருடைய கட்சியினுடைய ஆதரவாளர்கள், மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி நிறைய பேர் வேறு வேறு இடங்கள்ல இருந்து, அதாவது ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம் என்று சொல்லி வேறு வேறு இடங்கள்ல இருந்து ஏராளமான மக்கள் திரண்டு வந்து மஹிந்த ராஜபக்சவை போய் பார்த்ததாக சொல்லப்படுகின்றது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவுக்கு வீடு கொடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்கள் தயாராக இருப்பதாக நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார், என்னுடைய அப்பாவுக்கு வந்து வீட்டு பிரச்சனை கிடையாது, மகாநாயக்க தேரர்கள் வீடு ஒன்றை கொடுப்பதற்கு ஆலோசனை செய்து வருகிறார்கள் என்று சொல்லி. என்ன பிரச்சனை சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமார் எல்லாருக்கும் சேர்த்துத்தான் அந்த சலுகைகள் எல்லாம் நிப்பாட்டப்பட்டது. மற்ற 4 ஜனாதிபதிமாரும் இருக்கிற இடமே தெரியாம பேசாம தங்கட வாட்டில் இருக்கணும். இவர் மட்டும்தான் வீடில்லை வீடில்லைன்றதை ஒரு பெரிய பிரச்சாரமா செய்து கொண்டு அதை பாராளுமன்றத்தில் உரையாற்றுறதும், நாமல் ராஜபக்ச அதுக்கு அறிக்கை விடுறதும், அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதுக்கு ஒரு பிரச்சாரங்கள் எல்லாம் செய்து இந்த மாதிரி மக்களை கூப்பிட்டு இப்போ இந்த ஊர்வலம் எல்லாம் நடத்தி, இங்க பாருங்க எனக்கு வீடில்லை வீடில்லை என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார் மஹிந்த ராஜபக்ச அவர்கள். எனவே மகாநாயக்க தேரர்கள் அவருக்கு வீடு கொடுப்பதற்கு முன் வந்திருப்பதாக நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார். முதல்ல வந்து அவர் மெதமுலனகு போப்பரன், அங்க இருக்கிற மாதிரி வராது, என்னதான் கொழும்புல இருந்தாலும் சொந்த ஊர்ல இருக்கிற மாதிரி வராது என்று சொல்லி ஒரு அறிக்கை விட்டவர். இப்ப மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கார், இல்லை இல்லை நான் கொழும்புல தான் வீடு பார்க்கிறேன் என்று சொல்லி. எனவே பொறுத்து வந்து பார்ப்போம். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் நீதிமன்றத்தில் வைத்த வேண்டுகோள் ஒன்று நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன வேண்டுகோள் வச்சவர் என்று சொன்னால், இப்ப அவரை கைது செய்யறதுக்கு பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்கு தானே, எந்த நேரத்திலும் அவர் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் நேற்று திங்கட்கிழமை வந்து நீதிமன்றத்தில் வந்து ஒரு முறைப்பாடு செய்தவர் என்னென்றா, தன்னுடைய அந்த பிடியாணையை வந்து கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைக்க சொல்லி, ஒத்தி வச்சுட்டு பிறகு வந்து கைது செய்ய சொல்லி, ஏதாவது 4 நட்சத்திரங்கள் பார்த்து வச்சுக்கிற இன்னும் தெரியல, கொஞ்ச நாள் கழித்து பிறகு கைது செய்ய சொல்லி, அதை வந்து நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அப்படியெல்லாம் முடியாது, உடனடியாக நாங்கள் உங்களை கைது செய்வோம் என்று சொல்லி நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. எனவே முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின எந்த வேளையிலும் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தேசிய லொத்தர் சபையினுடைய முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவ கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இன்று அவருடைய இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. இம்மாதம் 28ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய நெருங்கிய கூட்டாளியாகிய துசித ஹல்லோலுவ அவர்கள் அவர் பதவியில் இருந்த காலத்தில் அவருடைய பதவியை வந்து துஷ்பிரயோகம் செய்து மோசடியில் ஈடுபட்டார் என்று சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு சிறைச்சாலைக்குள்ள சயனைட் குப்பி ஒன்று மறைச்சு வைக்கப்பட்டிருந்திருக்குது. அந்த மறைச்சு வைக்கப்பட்டிருந்த சயனைட் குப்பி வந்து இப்போ போலீசார்னால மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த சிறைச்சாலையினுடைய பேர் வந்து பெரிய ஒரு நீளமான பேர், அங்குனா கொல பெலச என்று சொல்லப்படுற ஒரு சிறைச்சாலை. அங்குனா கொல பெலச என்று சொல்லி எங்க இருக்குன்னு சொன்னா ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு போதைப்பொருள் வியாபாரி, போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட நபர் ஒருவர், அவருடைய பேர் வந்து தரிந்து மதுசங்க, தரிந்து மதுசங்க என்ற ஒரு ஆள் வந்து அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இருந்து தான் இந்த சைனட் குப்பி வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அப்ப எதுக்கு ஜெயிலுக்குள்ள சைனட் குப்பியை கொண்டு வந்தவை என்று சொன்னா, அதே சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய இன்னுமொரு ஆளை வந்து கொலை செய்யறதுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். அந்த இன்னுமொரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் வந்து கொமாண்டோ கவிஷ்க குமார என்று சொல்லி சொல்லப்படுது. கொமாண்டோ கவிஷ்க குமார என்று சொல்லி அவரை கொலை செய்யறதுக்காக தான் இந்த சைனட் குப்பியை எப்படியோ ஒளிச்சு கொண்டு வந்திருக்கிறோம் உள்ள.
கொண்டு வந்ததும் இல்லாமல் உள்ளுக்குள்ள வச்சு ஆராய்ச்சி செய்து பார்த்திருக்கணும். அதாவது வந்து இந்த லேப் வழியை வந்து எலியை வச்சு ஆராய்ச்சி செய்கிறது தானே, அதே மாதிரி அந்த சிறைச்சாலைக்குள்ள வந்து அவசரத்துக்கு அவைக்கு வந்து எலி கிடைக்கல போலடாக்கு. அப்போ என்ன செய்திருக்கணும், அங்கனேக ஓடிக்கொண்டிருந்த ஒரு பல்லியொண்டை பிடிச்சி அதுக்கு ஊசியால் குத்தி இருக்கணும். அந்த ஊசிக்குள்ளே வந்து சைனட்டை ஏற்றி போட்டு ஊசி போட்டிருக்கணும் பல்லிக்கு. அந்த பல்லி வந்து அந்த ஸ்பாட்லேயே அந்த இடத்துலயே வந்து செத்து போச்சாம். அப்போ வந்து அவையின் ஆராய்ச்சி வந்து சக்சஸ். இனி அதுக்கு அப்புறம் என்ன செய்திருக்கணும், இந்த ஊசியை கொண்டு போயிட்டு அந்த கவிஷ்க குமாராவுக்கு போடுவோம் என்று பிளான் பண்ணி இருந்திருக்கணும். அதுக்கிடையில வந்து போலீஸ் பிடிச்சிட்டுது. போலீஸ் பிடிச்சி அந்த சைனட் குப்பி மற்றது அந்த ஊசி எல்லாத்தையும் வந்து இப்போ மீட்டெடுத்துட்டுது. அதால் வந்து கவிஷ்க குமாரை வந்து உயிர் தப்பிட்டார். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து இப்போ தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருது. யார் இந்த சைனட் குப்பியை வந்து வெளியிலிருந்து அனுப்பி வச்சது, மற்றது தரிந்த குமாரை ஏன் அந்த கவிஷ்க குமாரை வந்து கொல்லணும், இந்த மாதிரி பல கேள்விகளுக்கான விசாரணைகளை இப்பொழுது போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள். தென்னிலங்கையில் இன்று காலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் மீன் வியாபாரி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். பிறிதொரு நபர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பேலியகொடை என்று சொல்லப்படுற இடத்துல நடந்திருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஞானரத மாவத்தை என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து ஒருவர் வந்து மீன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்ப மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள், வழக்கம் போல அவர்கள் தான் பெறுவார்கள், அந்த குறிப்பிட்ட நபரை வைத்து, குறிப்பிட்ட அந்த வியாபாரியை இலக்கு வைத்து துப்பாக்கியால் சுட்டதன் காரணமாக அவர் அந்த இடத்திலேயே வந்து படுகாயமடைந்து வீழ்ந்திருக்கின்றார். அதே வழியில் வீதியால் சென்று கொண்டிருந்த நபர் ஒருவர் மீதும் துப்பாக்கி சன்னங்கள் பட்டு அவரும் காயமடைந்திருக்கின்றார். இந்த இரண்டு பேருமே வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில் குறிப்பிட்ட அந்த மீன் வியாபாரி சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி வழங்குகின்றார். இன்று 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணிக்கு, இலங்கை நேரம் இரவு 9 மணிக்கு கொழும்பிலிருந்து ஒளிபரப்பாகின்ற ஒரு சிங்கள தொலைக்காட்சியில் அவருடைய பேட்டி நேரலையாக ஒளிபரப்பாக இருக்கின்றது. எனவே அர்ச்சுனா டாக்டருடைய பேட்டி என்று சொன்னாலே சும்மா பொறி பறக்கும், அதுவும் நேரலை என்று சொன்னால் கேட்கவே தேவையில்லை. எனவே இன்றைக்கு இரவு 9 மணியிலிருந்து என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காரசாரமாக உரையாடப்பட இருக்கின்றன, டாக்டர் என்னென்ன உண்மைகள் எல்லாத்தையும் போட்டுடைக்க போறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே இன்றிரவு 9 மணி தொடக்கம் அந்த பேட்டி நேரலையில் ஒளிபரப்பாக உள்ளது. நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.